அவங்க பெத்தவங்க, நீயும் குளிக்கிற நானும் குளிக்கிறேன். ரெண்டு கூட உனக்கு ஐநூறுரூவா கொடுத்தாங்க, எனக்கு இரநூறு கொடுத்தாங்க. இதுதான் அவங்க ரூம்பா. அது வந்து வாயில கேட்டால் முடிஞ்சு வச்சு அவங்க கூட அவங்க வச்சுருவாங்க. கடை முதல்.
ஆ இந்த நாளைக்கு தான் வீடியோ பார்ப்போம். ஆமாம், நான் வீடியோ போய் அதான் பேர் நான் உட்காந்துருக்கேன். ஊரில் ஒரு டெத்தை ஒன்று நிறைய பேர். அதான் உனக்கு ஐநூறுரூபா, எனக்கு இரநூறு தானா? அதுதான் சண்டை, வேற எதுவும் இல்லை. அது குத்துட்டு போய் கேட்கணும் போய். இப்போ நாட்டாம ஒருத்தன் உட்காந்து குத்து பாருங்க நம்ம. அந்த நாட்டாம ஏன் அவங்க மட்டும் அதிகமாக தர, எனக்கு கொடுமா கேட்டாங்கன்னா அவங்க கொஞ்சம் உனக்கு வந்து நான் ஐநூறு கடை வச்சு கொடுக்குறேன். அவர் ஐநூறு கொடுத்தாங்கன்னா முருகனுக்கு இரநூறு கொடுத்தானா, இரநூறு அதிகமாக கொடுத்தான். அதான் சண்டை, வேற எதுவும் இல்லை. அது போய்.
மேல் பண்ணு கட்டி விட்டுருங்க.
ஐயா, போன் இங்க போன் வாங்கி வச்சா ரெண்டாவது யாரும் தரவே மாட்டோம். புரியுதுங்களா? போட்டோலாம்
அவங்க ரைட்டு, அது நம்ம
சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. நான் எடுக்க வேணாம்னு சொல்லல. முழு கூட ரெண்டு பேரும் கேமரா அப்படியே இருக்கு.
அவன் கேட்குற ஆசை அவன்
நான் என்ன வச்சுக்கிறேன், ஒன்றும் அதிகம் யாரும்
நான் என்ன சொல்றேன், எப்பா எங்க ரைட்டுப்பா, எங்க தரமானது எங்க பப்ளிக் எங்க வேணா போகலாம்.
என் பேர் முருகன், தண்டரை கிராமத்தில் இருக்கோம். நான் சவர தொழில் வேலை செஞ்சுருக்கேன். நேற்று கவுன்சிலர் வீட்டில் ஒரு டெத்து ஒன்று விஷயம், அதுக்கு லேபராக நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்கள் சித்தப்பா பையனும் நானும் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு இரநூறுபா எனக்கு அதிகமாக கொடுத்ததால காலையில் இன்று காலையில் வந்து காலையிலேயே மது அருந்தி விட்டுட்டு காலையிலே ஆபாச வார்த்தையாக திட்டி இரநூறுபா எதுக்கு அதிகமாக வாங்கி வந்தாரு. வாய் தகராறு தான் லைட்டாகிடுச்சு. அது இன்னும் சண்டை போட்டு விட்டாங்க, நாங்கள் வந்துட்டோம். இதை காரணமாக வச்சு நான் தலவாகுளத்தில் வந்து சலூன் கடை வச்சுருக்கேன். சலூன் கடையில் வந்து நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க காலையிலேயே ஃபோன் பண்ணி அவங்க பிள்ளைங்களை மெட்ராஸில் இருக்கிறவங்கள வர வச்சு காரில் வந்துட்டு வந்து கடையை வந்து கண்ணாடி உடச்சின வரையும் உள்ளே எனக்கு எதுவுமே தெரியல. அந்த டைமில் வந்து தடி எடுத்துகிட்டு வந்து உடச்சிட்டு உள்ளே வந்து தாக்குதல், கொலவெறி தாக்குதலாக இருக்கிறதால எனக்கு எதுவும் புரியலை. யாருக்கும் இருக்கும்போது ஒன்றுமே பிரச்சனையை தாங்க முடியல. அந்த டைமில் அந்த வழியாக எஸ்ஐ சார் வந்ததால் எனக்கு உயிர் தப்பிச்சுது. இல்லைன்னா கொலவெறியில் இன்றைக்கி ஏகப்பட்ட பிரச்சனையாகி இன்றைக்கி பேசக்கூட வாய்ப்பு இல்லாத இருந்திருக்கும். இந்தமாரி ஒரு கொலவெறி தாக்குதலை ரொம்ப இதுவாகுது. வேட்டவலம் எஸ்ஐ வந்ததால் தப்பிச்சிட்டோம், இல்லைன்னா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. சார், இந்த கையில் இருந்த அடி இந்த இடத்துல பின்னால் கண்ணாடி உடச்சிட்டு வந்ததால் பின்னால் வந்து கையை அந்த கண்ணாடி கிளாஸ் எல்லாம் குத்திட்டாங்க. அந்த டைமில் அந்த ஐநாறு என்பவர் எங்கள் சித்தப்பா பையன், அவருக்கு எனக்கு தான் வாய் தகராறு காலையில். அதுக்கு பிற்பாடு அவங்க பையனை வர வச்சுட்டு தினேஷ்குமாரும் முகேஷ்குமாரும் அவங்க இருவரையும் அங்கேருந்து தகவல் சொல்லி மெட்ராஸ்லேருந்து வந்து கடையை உடச்சி அது மாதிரி ஒரு கொலை தாக்குதல் பண்ண பிற்பாடு எஸ்ஐ வந்து காவல் பண்ணதால் எங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து போச்சு. இந்த முதுகில் கிளாஸால் குத்திருக்காங்க, தலையில் தடியால் அடிச்சுது. இதில் மயக்கம் அதிகமாக இருந்ததால் ஜிஹெச்சுக்கு கிளம்பி வந்துட்டோம் உடனே. அதனால் உடனே இந்த கொலவெறி தாக்குதலை வந்து காவல்துறை உடனே எடுத்து கொலை வெறி தாக்குதலை வந்து இதை உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் முக்கியம் எனக்கு. ஏன்னா மறுபடியும் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அதனால் உடனே இது வந்து உடனே எங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து அந்த குற்றவாளிகளை வந்து இது பண்ணணும் மறுபடியும்.